ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. லதா. இன்றைக்கி நான் தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கேன். நான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வரணும். அதுக்கப்புறமா இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து Tambaram bus stand, west Tambaram அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாண்டில் நான் வந்து சப்வே ஏறி இறங்கி வரேன்ப்பா, போப்பா வரேன். சப்வேயில் ஏறி இறங்கி அதுக்கப்புறமா நான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்காக இங்கே நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பஸ்ஸு வந்து வெயிட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஏன்னா இங்கேருந்து நான் வந்து விஜயநகரம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நான் போகணும். எனக்கு பஸ்ஸு கிடச்சிருச்சு. இந்த பஸ்ஸு வந்து 51 இது வந்து இந்த பஸ்ஸில் வந்து காசு இல்லை, ஃப்ரீ பஸ் தான். ஆனால் சீட்டு மட்டும் கிடைக்கல. நான் முன்னாடி நாள் தான் கிரிவலம் போயிட்டு வந்துட்டுருந்தேன். கிரிவலம் போயிட்டு வந்து தேர்ஸ்டே வியாழக்கிழமை போனேன். வெள்ளிக்கிழமை முதல் நாள் பால்குட ஊர்வலத்துக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருந்தாங்க கோயிலேருந்து. நாகாத்தம்மன் திருக்கோயில் 23ஆம் ஆண்டு ஆடி திருவிழா முதல் வாரம், விஜயநகரம் வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம் விஜயநகரம் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம். இந்த இடம் வந்து தாம்பரம் எம்சிசி பஸ் ஸ்டாண்டு. எனக்கு அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் இறங்குனாங்க. எனக்கும் பயங்கரமாக கால் வலி, முடியவே இல்லை. இப்படியே இடம் கிடச்சிது. பகவானுக்கு நன்றி சொல்கிறேன், எல்லா தெய்வத்துக்கும் நன்றி சொல்கிறேன். அப்படியே கொஞ்சம் நேரம் நிறைய காலேஜ் பசங்க ஏறிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே ஒரு கௌரிவாக்கத்தில் ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது. அந்த காலேஜ்க்காக நிறைய கேர்ள்ஸு, அப்புறம் வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரி நிறைய கூட்டம் இருந்துச்சு. கொஞ்சம் உட்காரத்துக்கு இடம் கிடச்சிது. அதனால் ரொம்ப கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு அதை உட்காந்துட்டு வரும்போதே. அதுக்கப்புறமா நான் பஸ்லேருந்து இறங்கிட்டேன். நான் வர வேண்டிய பஸ் ஸ்டாப் வந்து வந்துருச்சு. விஜயநகரம் வேளச்சேரி, அதாவது மேடவாக்கம் விஜயநகரம் அப்படின்ற ஒரு இடத்துல நான் இறங்கிட்டேன். இறங்கிட்ட உடனே பார்த்தோன்னா வழியெல்லாம் கோயிலில் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆடி மாதம் முதல் வாரம் எவ்வளோ அழகாக அம்மாவுக்கு பொங்கல் வச்சிட்ருக்காங்கன்னு. அப்புறம் நான் கிட்ட போய் கேட்டேன். பேனர்ஸு, இந்த வாழை மரம் தோரணம், அலங்காரம், பந்தல் இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவ்வளோ மனசுக்கும் சரி நம்மளுடைய உடலுக்கும் எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்டிருந்தேன், எனக்கு வந்து <clears throat> இங்கேருந்து கோயிலுக்கு வந்து போகிற வழி தெரியாது. விஜயநகரம், அதாவது வேளச்சேரி விஜயநகரம்லேருந்து உள்ள ஒரு கோவில் இருக்குது. இங்கேருந்து வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும் அந்த கோயில். நான் 3 வருஷமாக இந்த கோயில் வந்து வீடியோஸ் நான் யூடியூப்பில் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். ஆனால் இது வரைக்கும் அந்த கோயில் நான் போனதே கிடையாது. சார் கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்லுவார், அம்மா நீ வாம்மா ஒரு நாளைக்கு கோயிலுக்கு வந்து பாரும்மா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிவன்மா, எனக்கு இந்த அளவுக்கு இந்த கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து தான் சக்தி இந்த இடத்துல வராங்கம்மா அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தி சார் நிறைய சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அவருடைய அந்த ஒரு அன்பான அழைப்புக்கு நான் சாமிக்கிட்டேயும் வேண்டிட்டேன். ஏன்னா லட்சணாக்கு காலையில் ஸ்கூல் இருந்துச்சு. காலைல நைட்டு கிரிவலம் வந்துட்டு வியாழக்கிழமை வந்தனால 2 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. திருப்பியும் காலையில் 4 மணிக்கு எழுந்து பாப்பாவுக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, தலை வாரிட்டு, பாப்பாவுக்கு யூனிஃபார்ம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, சாப்பாடெலாம் கட்டி வச்சுட்டு, பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், அக்கா நான் வந்து இது மாதிரி கோயிலுக்கு போனோங்க்கா, 7:30 மணிக்கெலாம் போனால் தான் 9:30க்கு கோயிலுக்கு போவேன்னு நல்லபடியாக எல்லாத்தையும் arrange பண்ணிவிட்டு என் வீட்டுக்காருக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன்.
Sir is the only reason for our YouTube. Thank you so much sir. உங்களுக்கு ரொம்ப நாங்கள் நன்றி கடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
நம்ம கிருஷ்ணமூர்த்தி சாரை இந்த கோயில் பற்றி எல்லாருக்கும் தெரிய வைக்கிறது, இந்த விழாக்களை எடுத்து கோயில் கொடுக்கறது, இதெல்லாம் பெரிய விஷயம். உண்மையிலேயே உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக ஐயாவோட கான்டாக்ட் நம்பரு, கோயில் விலாசம் நான் எல்லாமே கொடுக்குறேன். கோயிலுக்கு எல்லாருமே வாங்க, முதல்ல கோயிலுக்கு வாங்க, கோயிலில் இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சார்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே பாருங்க, இங்கே ஒரு 100க்கும் மேற்பட்டானும் இருக்காங்க. எல்லாரும் எதுக்கு சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ?
இப்போ வந்து பால் குடம் எடுத்துட்டு இங்கேருந்து அம்மன் கோயில் போகிறோம்.
அம்மன் கோயில்.
காலையில் இங்கேருந்து புறப்படுறது கொஞ்ச நேரம் போயிட்டு அம்மன் கோயிலில் அபிஷேகம் பண்ண போகணும்.
சரி சார்.
இந்த யூஸ் தான் இந்த அம்மனுக்கே வரம் கொடுக்குறோம்.
வரம் கொடுக்குறவர்.
அதனால எல்லாரும் கும்பலாக வந்து வருஷம் வருஷம் இங்கே இருந்தால் பால் குடம் அபிஷேகம் பண்ணிட்டு 3 நாள் திருவிழா, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
3 நாள் திருவிழா இருக்கு. அட்ரஸ், கோயில் அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம் விஜயநகரம், வனத்துறை விரிவாக்கமை மெயின் ரோடு குத்து கோயில் சொல்லுவோம்.
மெயின் ரோடு புத்து கோயில் சொன்னாலே போதும். சரி, ரொம்ப சந்தோஷம் சார். இந்த விழா சிறப்பாக நடக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். நாங்கள் எல்லாருமே உங்கள் கோயிலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை தான். உண்மையிலே யூடியூப் வழியாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக எல்லாருமே வந்து தேடி பார்ப்பாங்க. இந்த ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களும் உங்கள் குடும்பமும் சந்ததிகளும் சிறப்பாக இருக்கணும்னு மனசார நாங்களும் வேண்டிக்கிறோம் sir. Thank you so much sir. Thank you. வேறு ஏதாவது பேசுறீங்களா?
வேற ஒன்றும் இல்லை.
Thank you sir. இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருக்கிறோன்னா கிருஷ்ணமூர்த்தி சார் தான் ஒன் ஆஃப் the reason. சாருக்கும் அவங்களுடைய ஃபேமிலிக்கும் நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளையும் கூட இந்த கோயில் சேவைகளை அவ்வளோ ஒரு சிறப்பாக தொடர்ந்து அவங்களுடைய தலைமுறைகள் எல்லாருமே செய்துட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு இவ்வளோ ஒரு கூட்டம் இந்த இடத்துல எல்லாமே வந்து பால் குடத்துக்காக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா 3 நாள் திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ்.